வணக்கம் நேர்களே. 29ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. அந்நியர் தலையீடுகளால் மனக்கசப்பு ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். எனினும் வெற்றி பெறுவீர்கள். இடபராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் மறதியால் நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். கருத்து முரண்பாடுகள் ஏற்படும் வாய்ப்புகள் தென்படுகிறது. அந்நியோர் விடயங்களில் தலையிடாதீர்கள். பொறுமை நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல வெற்றிகள் கிட்டக்கூடிய சூழல் அமையும். மிதுன ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். தன்னம்பிக்கை தேவையான நாளாக அமைகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கடகராசி நேர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை அவசியம். திட்டமிடலும் தைரியமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல வெற்றிகள் உங்களை நாடி வரும். சிம்மராசி நேர்களே, பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எனினும் காரியங்கள் வெற்றியை தரும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். கன்னிராசி நேர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். மனதைரியம் தேவை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பண விடயத்தில் பொறுமை அவசியம். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். நிதானமும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். துளாராசி நேர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சமாளிப்பீர்கள். இன்றைய நாள் பொறுமை தேவையாக உள்ளது. எனவே நிதானத்துடன் செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேர்களே, தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்படும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் பூர்த்தி அடையும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தனுசு ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். திட்டமிட்ட செயலாற்றங்கள், வெற்றி காண்பீர்கள். மகர ராசி நேர்களே, வீண் கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை அவசியம். திட்டமிடலும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் பல வெற்றிகள் வந்தடையும். கும்பராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக அமையும். தைரியமாக முடிவுகள் எடுப்பீர்கள். வெற்றியும் காண்பீர்கள். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். மீனராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். அரசாங்க உதவிகள் உங்களை வந்தடையும். எதிர்பாராத வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள்.